அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி என்ன செஞ்சாங்கன்னா வானத்தை நோக்கி பார்த்து கொண்டே இருந்தாங்க துவால. துவாலை சரி, சாதாரணமான நேரங்கள்ல அவங்களுடைய பார்வை எப்படி இருந்துச்சுன்னா வானத்தை நோக்கி இருந்துச்சு. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நோக்கம் என்னன்னா மக்கா இங்க இருக்கிற பக்கத்துல இருக்க அருகாமையில. அப்ப மக்காவை நோக்கி நம்முடைய கிபிலாக்கள் கிபிலா இருந்துச்சுன்னு சொன்னாக்கா, தொழக்கூடிய இடம் இருந்துச்சுன்னு சொன்னாக்கா ரொம்ப அதை பிரியப்பட்டாங்க அல்லாஹ்வுடைய தூதர். அதே மாதிரி அந்த குஃபார்கள் என்ன சொன்னாங்கன்னு சொன்னாக்கா, நம்முடைய கிபிலாவை தான் முகமது அவர்கள் நோக்கி தொழுது கொண்டிருக்கிறார்கள் பைத்துல் முகத்தஸ அப்படின்னு சொல்லி ஏளனம் செய்து கொண்டிருந்தார்கள். அதெல்லாம் வருத்தமாவே இருந்துச்சு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த லுஹருடைய தொழுகையில் அல்லாஹ்வுடைய தூதர் சலாமா என்று சொல்லக்கூடிய அந்த நபித்தோழருடைய வீட்டுல தொழுது, நபித்தோழருடைய வீடுதான் இது, அவங்க அந்த பேர்ல உள்ளதுதான். அந்த தொழுகையின் போது லொஹ லொஹருடைய இரண்டு ரக்காயத்து முடிஞ்சு மூன்றாவது ரக்காயத்துல அல்லாஹ் குர்ஆன்ல இரண்டாவது அத்தியாயம் நூத்தி நாற்பத்தி நாலாவது வசனத்தை அல்லாஹ் இறக்க அது நாரக்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வசனத்துல தகல்லுபு வஜ்ஹக ஃபிஸ்ஸமா, உங்களுடைய பார்வை வானத்தை நோக்கி இருந்து கொண்டிருக்கிறதை அல்லாஹ் அறிவான் முகம்மதே. வலா நுவல்லி என்னக்க, அல்லாஹ் சொல்றான் உங்களுடைய உள்ளத்தை அல்லாஹ் அறிந்து கொண்டான், நீங்க என்ன செய்யுங்க, உங்களுடைய கிப்லாவை மக்காவை நோக்கி திருப்பிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கிப்லாவை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனுடைய வசனத்தை இறக்குறான். அப்பதான் இறக்குன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு ரக்காயத்துக்கள் எந்த திசையை நோக்கி தொழுது இருந்தாங்க? இந்த திசையை நோக்கி தொழுது கொண்டிருந்தார்கள். எந்த திசையை நோக்கி தொழுது கொண்டிருந்தவர்கள் அப்படியே இந்த திசையை நோக்கி, மக்காவுடைய திசையை நோக்கி தொழ ஆரம்பித்து விட்டார்கள். இந்த பள்ளி வாயில அந்த இடத்த பாத்தீங்கன்னா சின்ன கூட்டமா இருக்குல்ல, மாதிரி அந்த நிழல் இருப்பார்கள். அதுக்கு கீழே ஒரு பகுதி இருக்கும். அதுல வந்து கிப்லா மாற்றப்பட்ட அந்த திசைக்கு மெஹராப சின்னதா என்ன செய்வாங்க, ஒரு வரைபடம் மாதிரி அந்த இடத்துல வந்து வச்சிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இதுதான் மஸ்ஜிதுல் கிப்லத்தைன். இதுல வந்து இதனுடைய சிறப்பு என்பது இதுதான். இங்க ரெண்டு ரக்காயத்து நம்ம தொழுகிறது சுன்னத்தான தொழுகை தொழுவது என்பது சிறப்பு. இன்ஷா அல்லாஹ் ஆல்மோஸ்ட் எல்லாருமே தொழுது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தது நம்ம அடுத்த மஸ்ஜிதை நோக்கி பயணம் ஆரம்பிப்போம்.